Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் மற்றும் திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த தினத்தை முன்னிட்டு பாளையங்கோட்டை பார்வையற்றோர் இல்லத்தில் உள்ள பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். உலக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பாளையங்கோட்டையில் பார்வையற்றோர் பெண்கள் முதியோர் இல்லத்தில் உள்ளவர்களுக்கு பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப், திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் நேரில் சென்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர்கள் மாரியப்பன், ஷேக் மன்சூர், நெல்லை பகுதி துணை செயலாளர் அப்துல் சுபுகானி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, வட்டக்கழக பிரதிநிதி ஷேக் பிள்ளை, தலைமை கழக பேச்சாளர்கள் நெல்லை முத்தையா, சீபா ராவணன் உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.